ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் கிருஷ்ண ஜெயந்திக்கு ரொம்பவே சூப்பராக ஈஸியாக செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு மூணு நாலு ரெசிபியை தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல அரிசி மாவை ஒரு பிளேட்டில் சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா கடையில் வாங்கின மாவு கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கிட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை சேர்த்துட்டு நல்லா நைஸாக பவுடராக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அரைச்சி எடுத்துருக்கிற இந்த பொட்டுக்கடலையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சல்லடையில் போட்டு சலிச்சு எடுத்துக்கலாம். கொரகொரப்பெல்லாம் இருக்கக்கூடாது. அதனால் நம்ம முதல்ல பொட்டுக்கடலையை அரைச்சிட்டு சலிச்சு அதுக்கப்புறமா தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒரு மெஷர்மெண்ட் கப் வந்து எடுத்துக்கோங்க. நான் இரநூத்தம்பது மில்லி அளவு உள்ள கப் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுடைய வீட்டில் எந்த கப் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எல்லா பொருளையும் ஒரே கப்பில் அளந்து சேர்த்துக்கோங்க. மாவு பிசையறதுக்கு நல்லா ஒரு அகலமான இது போல் பாத்திரம் எடுத்துக்கிட்டு இந்த பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இதே கப்பில் கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ரெண்டு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஓமம், அதாவது ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு ஓமம் எடுத்துக்கிட்டு கையில் நல்லா இந்த மாதிரி நுணுக்கிட்டு சேர்த்துக்கலாம். ஓமம் இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கருப்பு எள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள். ஒரு கப் அளவுக்கு தான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதனால் எல்லா பொருளையுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை வந்து சேர்த்துக்க போகிறேன். எண்ணெயை வந்து பார்த்தீங்கன்னா சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெயை சேர்த்துட்டு லைட்டாக கலந்து கொடுத்துட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு பிசைஞ்சிக்கிறேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்படி விரலை வச்சு ப்ரெஸ் பண்ணால் ஈஸியாக மாவு வந்து உள்ளே போகணும். இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சிக்கிட்டிங்கன்னா முறுக்கு வந்து நல்லா ஈஸியாக இருக்கும் பிழியறதுக்கு. முறுக்குக்கு மாவு ரெடி பண்ணிவிட்டு நான் ஒரு பாத்திரத்தில் எடுத்து ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன், மாவு காயாமல் இருக்கிறதுக்காக. இப்போது முறுக்குக்கு மாவு பிசைஞ்ச இதே பாத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவை சேர்த்துக்கிறேன். அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சிருக்கிற பொட்டுக்கடலை மாவு வந்து பார்த்தீங்கன்னா கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கால் கப் அளவுக்கு கடலை மாவு நான் வந்து சேர்த்துக்கிறேன். எல்லா மாவையுமே சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ரெண்டு மூணு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள், காரத்துக்கு தேவையான அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் வெள்ளை எள் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக கலந்து கொடுத்துக்கிட்டு எண்ணெயை வந்து பார்த்தீங்கன்னா சூடு பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதே எண்ணெயை ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எண்ணெயை மாவோடு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு பிசைஞ்சிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக முறுக்குக்கு எப்படி பிசைஞ்சோமோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போது முறுக்குக்கும் மாவு ரெடி பண்ணியாச்சு. ரிப்பன் பகோடாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாவு ரெடி பண்ணியாச்சு. முறுக்குழால வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயை தடவி நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். மாவு போட்டு ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கணும். நார்மலாக யூஸ் பண்ணுற டிசைன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்திருக்கேன். முதல்ல முறுக்கு வந்து செஞ்சிடலாம். மாவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்து நல்லா இந்த மாதிரி உருளையாக உருட்டி முறுக்குழால போட்டுக்கலாம்.
இது போல் ஒரு கரண்டி எடுத்துக்கிட்டு இந்த கரண்டி பின்னாடி எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு மாவை இது பின்னாடி பிழிஞ்சு விட்டுக்கலாம். உங்களுக்கு முறுக்கு எந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ அதுக்கேற்றது போல் சுற்றிக்கோங்க. அதே மாதிரி இந்த ஓரங்களை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் முறுக்கு பிரியாமல் இருக்கும். கடாயில் எண்ணெயை ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெய் வந்து காஞ்சிருச்சா இல்லையான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக மாவு போட்டு பாருங்கள், தெரிஞ்சிடும். எண்ணெய் இப்போ நல்லா காஞ்சி வந்துருச்சு. சுற்றி வச்சிருக்கிற மாவை வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயில் போட்டுக்கலாம். அப்பப்போ கரண்டி வச்சு திருப்பி போட்டுக்கலாம். அப்போ தான் எல்லா பக்கமும் முறுக்கு நல்லா வெந்து வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல போட்ட முறுக்கு நல்லா வெந்து கொதி வந்து நல்லா அடங்கி வந்துருச்சு. இப்போ இதை நான் எடுத்துக்கிறேன். ரொம்ப கலர் மாறும்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க, அதுக்கப்புறம் தீஞ்சு போயிடும், முறுக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. நல்லா வெந்து முறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கொதிக்காமல் கொதி நல்லா அடங்கி வந்துருச்சுன்னா போதும், முறுக்கு நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இதே போல் மீதி இருக்கிற மாவையும் நான் முறுக்கு செஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ முறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இதே எண்ணெயில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணாமல் ஏற்கனவே ரிப்பன் பகோடாக்கு மாவை வந்து பசைஞ்சு வச்சாச்சு. இந்த டிசைனை மட்டும் நான் மாற்றிட்டு கையோட நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிப்பன் பகோடா செஞ்சு எடுத்துக்க போகிறேன். மாவை நல்லா இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும், அப்போ தான் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிருச்சு. இப்போது எண்ணெயிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக சுற்றி விட்டுக்கலாம். ரிப்பன் பகோடாவை அப்படியே சுற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெந்ததுக்கு அப்புறமா எடுத்துட்டு உடச்சி விட்டுக்கலாம். முறுக்குக்கும் ரிப்பன் பகோடாக்கும் ஒன்றா நீங்கள் மாவு பிசைஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா எண்ணெயை காய வச்சதுமே டக்கு டக்குன்னு ரெண்டுத்தையும் செஞ்சு எடுத்துடலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெயில் போடும்போது மாவு நல்லா கொதிச்சுட்டு இருந்தது. இப்போ அந்த கொதியெல்லாம் நல்லா அடங்கி வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். நல்லா கலரும் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக மாறி வந்துருச்சு. அந்த கொதி நல்லா அடங்கி வந்தாலே போதும், நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையும் எண்ணெயில் ரிப்பன் பகோடாவாக செஞ்சு எடுத்துக்கலாம். தட்டு வடை செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். மூணு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கிறேன். மூணு ரெசிபி செய்யறதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நான் பொட்டுக்கடலையே முதல்லயே அரைச்சி சலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் மீதியாக இருக்குது, இது ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா இன்னொரு டைம் நம்ம ஏதாவது ரெசிபி செய்யும் போது யூஸ் ஆகும். இது கூடவே பொடியாக நறுக்கிய கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன், அப்படி இல்லைன்னா ரொம்ப ஸ்பைஸியாக வேணும்னா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூண்டெல்லாம் வந்து சேர்ப்பாங்க. இப்போ நான் வந்து பூண்டு வந்து சேர்க்க போகிறதில்ல, சாமிக்கு வைக்க போகிறதுனால. ஒரு சிலர் வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்க்காம செய்யணும்னு சொல்லுவாங்க. இப்போ நான் பூண்டு சேர்க்காம செய்கிறேன். கடலைப்பருப்பை வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஊற வச்ச கடலைப்பருப்பை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக கலந்து கொடுத்துட்டு எண்ணெயை வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். அந்த எண்ணெயை சேர்த்துக்கிறேன். எண்ணெய்க்கு பதிலாக வெண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இப்போ மாவு பிசைஞ்சுக்கிறேன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. நம்ம மாவை எடுத்து இப்படி உருட்டிட்டு தட்டும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா விரிசல் இல்லாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாவை நீங்கள் சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப விரிசல் விட்டுதுன்னா மாவு ரொம்ப கெட்டியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ கரெக்டான பதத்துக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து நான் பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். தட்டை தட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு கவர் வந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வாழை இலை கூட நீங்கள் எடுத்துக்கலாம் தட்டுறதுக்கு. எண்ணெய் கவர் இல்லைன்னா அந்த மாதிரி பாலித்தீன் கவர் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இது மேலே நல்லா எண்ணெயை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தட்டிக்கலாம். ப்ரெஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கிற இந்த கவர் மேலேயே எண்ணெயை வந்து லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. தட்டை உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அதுக்கேற்றது போல் மாவை எடுத்து இந்த மாதிரி உருண்டை பண்ணிக்கிட்டு இப்படி வச்சுட்டு இந்த கவரை மேலே வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி ரவுண்டாக சூப்பராக வந்துடும். ஓரளவுக்கு கொஞ்சம் மெல்லிசாக வந்து தட்டி எடுத்துக்கிட்டால் போதும். சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் ஃப்ரை ஆகிட்டு வந்துடும். இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையும் சின்ன சின்னதாக உருண்டை பண்ணி இந்த மாதிரி ஒரு பேப்பர் போட்டுட்டு கிண்ணத்தை வச்சு ப்ரெஸ் பண்ணி அழகாக இது போல் தட்டி எடுத்து வச்சுக்க போகிறேன். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு எண்ணெயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதும் தட்டி வச்சிருக்கிற மாவு எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். அப்பப்போ கரண்டி வச்சு லைட்டாக திருப்பி கொடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரட்டும். தட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையும் தட்டி எண்ணெயில் போட்டு நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு இந்த பாத்திரத்தில் சிகப்பு அவல் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன். சிவப்பு அவல்லே வந்து பார்த்திங்கன்னா கெட்டி அவல் வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை அவல் கூட எடுத்துக்கலாம், ஆனால் கெட்டி அவல் எடுத்துக்கோங்க. கெட்டி அவல் இல்லைன்னா பரவாயில்ல, பேப்பர் அவல் கூட நீங்கள், அதாவது லேஸ் அவல் கூட எடுத்துக்கலாம். அவலை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா நான் கழுவி எடுத்துக்க போகிறேன். அவலை தண்ணியில் நல்லா ரெண்டு மூணு முறை கழுவுனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து அவலை ஊற வச்சுக்க போகிறேன். தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது. அவல் ஊறுறதுக்கு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும். எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி இருக்கக்கூடாது. உதிரி உதிரியாகவே நமக்கு கிடைக்கணும். ஆனால் அவல் வந்து நல்லா ஊறி இருக்கணும். அதுக்கேற்றது போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் வந்து திரும்ப நம்ம கலந்து கொடுத்துட்டு இன்னும் ரெண்டு நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு அவல் நல்லா ஊறுனதுக்கு அப்புறமா சும்மா லைட்டாக கலந்து கொடுத்துட்டு திரும்பவும் நான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஊற வச்சுக்கிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் அவலை ஊற வச்சாலே போதும், நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவலை தண்ணியில் நல்லா நான் வந்து ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா ஊறி வந்துருச்சு. சேர்த்துருந்த தண்ணியும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். தேங்காவை நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ அவல் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அவல் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். நான் இப்போ இது கூட சர்க்கரை வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துக்க போகிறேன். இனிப்பு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்றது போல் சர்க்கரையை சேர்த்துக்கலாம். மூணு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெல்லத்தை கூட கரைச்சிட்டு நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா வெல்லம் யூஸ் பண்ணி அவல் வந்து ஸ்வீட் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ கூட நீங்கள் பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், வெல்லம் யூஸ் பண்ணி எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக நம்ம கேஸ்லாம் எதுவுமே யூஸ் பண்ணாமல் அவலை ஊற வச்சுட்டு இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு பண்ணுற ஒரு ரெசிபி தான்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டேன். அவல் ஸ்வீட் வந்து இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு போட்டு செய்யும் போதே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய அளவு வந்து கிடச்சிரும். ரொம்பவே சிம்பிளாக கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமிக்கு பிரசாதமாக வைக்கிறதுக்கு சூப்பராக ரெசிபீஸ்லாம் ரெடி பண்ணியாச்சு. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா Krishna ருக்கு ரொம்பவே பிடிச்ச வெண்ணெயை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பால் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன். பாலை காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சாமிக்கு பிரசாதமாக வைக்கலாம். அவலில் பண்ண ஸ்வீட் முறுக்கு தட்டை வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கிறேன். ரிப்பன் பகோடா, இது வந்து பார்த்திங்கன்னா ரிப்பன் பகோடா, ஓலை பகோடாலாம் சொல்லுவாங்க. Krishna ருக்கு எல்லா பலகாரமும் ரொம்பவே பிடிக்கும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன ரெசிபி செய்ய முடியுமோ அதை செஞ்சு நீங்கள் Krishna ருக்கு வழிபடலாம். நான் சொன்ன இந்த மூணு ரெசிபியுமே நீங்கள் ட்ரை பண்ணக்கூடிய அளவுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் செய்ய முடியும். கிருஷ்ண ஜெயந்திக்கு இது போல் எல்லா ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.